ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தங்கம் விலை ஏறினாலும் கவலை வேண்டாம், இப்போதே வாங்க சொல்வதற்கான காரணம் இதோ பற்றி முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கம் விலை தொடர்ந்து புதிய உச்சங்களை தொட்டு கொண்டு இருக்கும் நிலையில் இப்போதே வாங்கலாமா இல்லையா, விலை குறையும் வரை காத்திருக்கலாமா என்ற குழப்பம் பலருக்கும் உள்ளது. ஆனால் பொருளாதார வல்லுநர்களின் கருத்துப்படி விலை உயர்ந்திருந்தாலும் தற்போது தங்கம் வாங்குவது ஒரு புத்திசாலித்தனமான முடிவாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு பல வலுவான காரணங்கள் இருக்கிறது. முதன்மையான காரணம் தங்கம் பணவீக்கத்திற்கு எதிரான ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுவதுதான். காலப்போக்கில் பணத்தின் மதிப்பு குறையக்கூடும், ஆனால் தங்கத்தின் மதிப்பு பெரும்பாலும் நிலைத்திருக்கும். பணவீக்கம் அதிகரிக்கும் நேரங்களில் காகித பணத்தின் வாங்கும் திறன் குறையும் போது உங்கள் சேமிப்பின் உண்மையான மதிப்பை காக்கும் சொத்தாக தங்கம் திகழ்கிறது. அதனால் இன்றைய உயர்ந்த விலையிலும் தங்கம் வாங்குவது எதிர்காலத்தில் உங்கள் பணத்தின் மதிப்பை பாதுகாக்க உதவும். அடுத்ததாக தங்கம் ஒரு சிறந்த நீண்டகால முதலீடு என்பதையும் மறக்க முடியாது. கடந்த 10 அல்லது 20 ஆண்டுகளின் தரவுகளை பார்த்தால் தங்கம் பல பாரம்பரிய சேமிப்பு திட்டங்களை விட அதிக வருமானம் கொடுத்துள்ளது. இன்று அதிகமாக தோன்றும் விலை இன்னும் சில ஆண்டுகளில் குறைவாக தெரியும் வாய்ப்பு உள்ளது. அதனால் நீண்டகால முதலீட்டு நோக்குடன் தங்கம் வாங்குபவர்களுக்கு தற்போதைய விலை ஒரு பெரிய தடையாக இருக்க வேண்டியதில்லை. மேலும் சர்வதேச பொருளாதார நிலைமை தங்கத்தின் விலையை ஆதரிக்கும் முக்கிய காரணமாக உள்ளது. உலகளவில் போர் பதற்றம், டாலர் மதிப்பில் ஏற்படும் மாற்றங்கள், பங்குச் சந்தையின் ஏற்றத்தாழ்வுகள் போன்றவை முதலீட்டாளர்களை பாதுகாப்பான முதலீடுகளின் பக்கம் திருப்புகின்றன. அந்த பாதுகாப்பான புகலிடமாக தங்கம் பார்க்கப்படுவதால் உலக சந்தையில் அதன் தேவை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தேவை அதிகரிக்கும் நிலையில் தங்கம் விலை திடீரென குறையும் வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. எனவே அதிகரிக்கத்தான் வாய்ப்பு அதிகம். விலை அதிகம் என்பதால் ஒரே முறையில் பெரிய அளவில் வாங்குவதற்கு பதிலாக ரூபாய் சராசரி செலவு முறையை பின்பற்றுவது இன்னொரு புத்திசாலித்தனமான வழியாகும். உதாரணமாக ஒரு சவரன் ஒரே நேரத்தில் வாங்குவதற்கு பதிலாக ஒவ்வொரு மாதமும் 1 அல்லது 2 கிராம் தங்கத்தை வாங்கி வரலாம். இதனால் விலை உயர்வும் இறக்கமும் சராசரியாகி நீண்ட காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கம் வாங்குபவர்களுக்கு சில முக்கியமான ஆலோசனைகளும் உள்ளன. செய்கூலி சேதாரம் மற்றும் பாதுகாப்பு போன்ற கவலைகள் வேண்டாம் என்றால் டிஜிட்டல் தங்கம், கோல்டு, ETF அல்லது அரசு வழங்கும் தங்க பத்திரங்களில் முதலீடு செய்யலாம். இவைகளில் வட்டியும் கிடைக்கும் என்பதால் முதலீட்டுக்கு கூடுதல் பலன் தரக்கூடும். அதேபோல் உங்களிடம் பழைய மற்றும் பயன்பாடற்ற தங்க நகைகள் இருந்தால் தற்போதைய உயர்ந்த விலையில் அவற்றை விற்றோ அல்லது மாற்றீடு செய்தோ புதிய முதலீடாக மாற்றுவதும் நல்ல வாய்ப்பாகும். மொத்தத்தில் திருமண தேவைகளுக்காகவே அல்லது 5 ஆண்டுகளுக்கு மேலான நீண்டகால முதலீட்டு நோக்கத்துடனோ நீங்கள் தங்கம் வாங்க நினைத்தால் விலை குறையும் வரை காத்திருக்காமல் உங்கள் வசதிக்கு ஏற்ப இப்போதே சிறு சிறு அளவில் வாங்க தொடங்குவது தான் அறிவார்ந்த முடிவாக இருக்கும் என நம்பப்படுகிறது. இந்த வீடியோ தங்கம் சேமிப்பாளர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேறு ஒரு தகவலில் சந்திப்போம்.